சிவபெருமான் கோவிலில் வர விபூதியை அப்படியே நெத்தியில் இட்டுட்டு பாக்கிய வயிற்றுல தடவிக்கிடுவாங்க. கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு தட்டிட்டு போ அப்படிம்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டால், நந்திகேஸ்வரா நான் இங்கேருந்து ஒன்றுமே எடுத்துன்னு போலடா, உன்னுடைய அருளை தவிர நான் ஒன்றுமே எடுத்துட்டு போகல, விபூதி கூட நான் எடுத்துட்டு போகல, பார்த்துக்கோ.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
நிறைய மூட நம்பிக்கைகள் தான் இப்போ கோவில் வழிபாட்டில் இருக்குது. இந்த படியை மிதிக்கக்கூடாது, இப்படியே தாண்டி வரணும், கொடி மரத்துக்கிட்ட நமஸ்காரம் பண்ணணும் அப்படின்னு என்ன என்னுடைய பாட்டி வழி நடத்தினாங்க. அது காரணம், பலிப்பீடத்தை சில பேர் தொட்டு இப்படி கண்ணில் ஊற்றிப்பாங்க. பலிப்பீடத்தை நாம் தொடக்கூடாது. நம்ம எதுக்கு அதை கண்ணில் ஊற்றிக்கிறோம்? அந்த எனர்ஜியே இந்த தீ வாங்கியிருக்கு, இந்தாங்க அப்படின்னு அவர் கொண்டாந்து நீட்டுவார். நாம் எல்லாரும் அந்த எனர்ஜியை வாங்கி கொள்கிறோம். கோவிலுக்கு போகிறதுங்கிறது சும்மா வம்பு பேசவோ பிரசாதம் வாங்கி சாப்பிடவோ அல்ல. கெட்ட கனவா இது பலிக்கக்கூடாதுன்னாக்கா பசுமாட்டோட காதில் சொல்லிட்டாக்கா அது பலிக்காதுன்னு நந்திகேஸ்வரருங்கிறவர் நம்மளுக்கு ஒரு குரு மாதிரி, இறைவனடை அடைவதற்கு அவர் தான் ஒரு குரு மாதிரி. அவர்கிட்ட போய் நம்ம கஷ்டத்தை சொல்லுவானே. தண்ணியில் மஞ்சப்பொடி போடுவாங்க. அப்புறம் பாட்டி கொஞ்சோண்டு சுண்ணாம்பு தண்ணி எடுத்துன்னு வா அப்படிம்பாங்க. அந்த சுண்ணாம்பு தண்ணியை கொண்டு அதில் விட்ட உடனே அந்த மஞ்சளும் தண்ணியும் சுற்றி வரும்போதே அழகாக ரெட்டாகிடும். அதுதான் நம்ம ஆர்த்தி அப்படிங்கிறோம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளேஸ்மெண்ட் கேரண்டியுடன் BCom, B C A, B B A, B S C படிக்க J N N College of Arts and Science, Chennai.
bakthi கதைகள், bakthi பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
Aanmeega Glitz நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நாட்டில் கோவில் வழிபாடுங்கிறது காலங்காலமாக இருந்துட்டு வந்திருக்கு. சின்ன குழந்தையா இருக்கும்போதே பாட்டி தாத்தா கையை பிடிச்சிக்கிட்டு வா கோயிலுக்கு போகலாம்னுட்டு அழைச்சின்னு போகிற போது இந்த படியை மிதிக்கக்கூடாது, இப்படியே தாண்டி வரணும்னு சொல்லி தருவாங்க. அதை ஃபாலோ பண்ணுவோம். அப்புறம் முதல்ல பெரிய பிரதட்சணம், சரி, அப்புறமா உள்ளுக்குள்ளே உள் பிரதட்சணம், அப்புறமா கருவறையில் சுவாமியை பார்க்கணும், ஓரமாக நிற்கணும். இதெல்லாம் அவங்க வழி நடத்தினாங்க. அதனால எங்களுக்கெல்லாம் இதுதான் கோவில் வழிபாட்டு முறை அப்படிங்கிறது தெரியும். ஆனால் காலப்போக்கில் இந்த மக்களுக்கு எது சரி எது தப்புன்னே புரியாத ஒரு காலமாக போச்சு. என்ன மாதிரி இருக்கிறவங்க சொன்னால் நாங்கள் அதெல்லாம் இல்லை, நாங்கள் எங்கள் அக்கா செஞ்சாங்க எங்கள் அம்மா செஞ்சாங்க அப்படிங்கிறாங்களே தவிர ஏன் என்னன்னு தெரிஞ்சு எதையும் பண்ணல. கொடி மரத்துக்கிட்ட நமஸ்காரம் பண்ணணும் அப்படின்னு என்ன என்னுடைய பாட்டி வழி நடத்தினாங்க. அது காரணம், நிமிர்ந்து பாரு அப்படிம்பாங்க. அது உன்னோட முதுகுத்தண்டு மாதிரி. இந்த ஆறு ஆதாரம் இருக்குது உடம்புல. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்னேயம், சகசிராரம்னுட்டு ஆறு சக்கரம் இருக்குது. இந்த ஆறு சக்கரத்துக்கு மேலே மணியெல்லாம் இருக்குது பார்த்தியா, அதுதான் இறைவனோட கலக்கிற இடம். அந்த மாதிரி உன்னுடைய அந்த முதுகு எலும்பு வழியாக தான் இந்த ஆறாதாரத்துக்கும் குண்டலினி சக்தி எழும் அப்படிங்கிறத ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்காகத்தான் இந்த கொடிமரம் அப்படின்னு என்னுடைய பாட்டி சொன்னதுனால இன்றைக்கும் சொல்கிறோம். அதே மாதிரி பலிப்பீடத்தை சில பேர் தொட்டு இப்படி கண்ணில் ஊற்றிப்பாங்க. பலிப்பீடத்தை நாம் தொடக்கூடாது. அது எல்லா தேவதைகளுக்கும் சாதத்தை உருண்டையாக உருட்டி மத்தியான வேளையில் கொண்டு வந்து அந்த பலிப்பீடத்தில் சாப்பாடு வைப்பாங்க. அது அந்தந்த தேவதைகளுக்கு. நம்ம நாட்டில் அதெல்லாம் எதை தொட்டு கும்பிடணும், எதை தொட்டு கும்பிடக்கூடாது, என்ன பேசணும். கோவிலுக்குள்ளே வந்து இந்த சினிமா பார்த்தியா, இந்த சீரியல் பார்த்தியான்னு பேசுகிறவங்களெல்லாம் நீங்கள் எப்படிங்க மாற்ற போகிறீங்க? என்ன மாதிரி இருக்கவங்க அதை பார்க்குற போது கேட்பாங்க, இப்போ எந்த சீரியல் நடிக்கிறீங்கன்னு. பேச மாட்டாங்களாம்ப்பா அப்படிம்பாங்க. ஆமாம், அதுதான் கோவிலில் வந்து நாம் இறைவனை பார்க்கணும், அவன்கிட்டேருந்து அருள் வாங்கிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அங்கே போகிறோம். அங்கே அபிஷேகம் பண்ணி அபிஷேகம் பண்ணி அந்த கல்லுலேருந்து எமனேட் ஆகிற எனர்ஜி தான் நாம் வாங்கிக்கிறோம். அதுக்கு தான் கோயிலுக்கு போகிறோம். அந்த சுவாமியை சிலை பன்னிரெண்டு வருஷம் அசையாமல் இருக்கணுங்கிறதுக்காக அதை நிலை நிறுத்தி வச்சு அதுக்கு பிராண பிரதிஷ்டைன்னு பேர். அது மேலே பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், நெய் அபிஷேகம், இது அத்தனையும் பண்ண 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 அதுலேருந்து ஒரு எனர்ஜி வரும். அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த எனர்ஜியை வெளியில் போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் கருவறையில் ஜன்னல் கிடையாது. பார்த்துருக்கீங்கல்ல? கருவறைங்கிறது நம்மளுடைய கருவறை எப்படி இருக்குது, கர்ப்பப்பை, அது போல் காற்று கீற்று வெளிச்சம் அங்கே ஒன்றும் கிடையாது, சுவாமி மட்டும் இருக்குமா? அப்போ அந்த அபிஷேகம் பண்ண பண்ண எனர்ஜி வரும்பொழுது இந்த எனர்ஜியை சேர்த்து வச்சு ஒரு கர்ட்டனை போட்டுட்டு நிவேதனம் பண்ணுவாங்க. சில பேர் நம்மளாம் பார்க்கக்கூடாதான், அதனால சாமிக்கு கர்ட்டன் போடுறாங்க. இல்லைம்மா, இந்த இதுக்கு அப்புறம் வரப்போகிறதுக்கு உனக்கு எனர்ஜி வரணுமே, அதுக்கு தான் அந்த கர்ட்டனை போட்டு மூடிட்டு அப்புறமா அவர் சாப்பாடை எடுத்துன்னு போயிடுவார். இறைவனுக்கு படைக்கிறார், அவ்வளோதான், அவர் அங்கே சாப்பிட்றார். ஆனால் ஆவி அதுலேருந்து வர வாசனையும் அவருக்கு இப்படி நிவேதனம் பண்ணுவாங்க, இறைவனுக்கு படைச்சிட்டு சாப்பிட்ணுன்னுட்டு. இதில் என்ன வேடிக்கைன்னு கேட்டால், அப்புறமா கற்பூர ஆரத்தி காட்டுற பொழுது அந்த கர்ட்டனை விலக்கி விட்டு இந்த தீபாராதனை காட்டுற பொழுது அந்த எனர்ஜி சேர்ந்து இந்த தீப ஒளியிலேருந்து வருது இல்லை அந்த சூடு, அதோட வெளியில் கொண்டு வந்து நம்ம எதுக்கு அதை கண்ணில் ஒத்திக்கிறோம், அந்த எனர்ஜியே இந்த தீ வாங்கியிருக்கு இந்தாங்க அப்படின்னு அவர் கொண்டாந்து நீட்டுவார். நாம் எல்லாரும் அந்த எனர்ஜியை வாங்கி கொள்கிறோம். கோவிலுக்கு போயிட்டு வந்தாலோ அந்த மணி ஓசையை கேட்டாலோ நம்மளுடைய இன்னைக்கு வந்து ஒரு இடத்துல உட்கார வச்சு மெடிடேஷன் பண்ணுங்க, அந்த புத்தாவுடைய கான்சன்ட்ரேஷனோடு இருங்க. அந்த டிபெட்டியன் பெல் சத்தம் டொங்னாக்கா கான்சன்ட்ரேஷன் இதெல்லாம் வேண்டாம். நம்ம நாட்டில் கோவில் மணி, கோவிலில் ஒலிக்கிற சங்கு, அந்த முரசு, இந்த சத்தம் எல்லாமே அதிர்வலைகள் பாசிட்டிவாக நம்ம உடம்புல இறங்குங்கிறதுக்காக தான் கோவிலுக்கு போகிறதுங்கிறது சும்மா வம்பு பேசவோ பிரசாதம் வாங்கி சாப்பிடவோ அல்ல. இதில் பாருங்கள், சில பேருக்கு ஒரு அர்த்தம் தெரியாமல் ஒரு வாழ்க்கை. நான் ஏன் சொல்கிறேன்னு கேட்டாக்கா, ஒரு சொன்னால் இந்த மாதிரி கெட்ட கனவு கண்டோம்னாக்கா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஓ கெட்ட கனவா, இது பலிக்கக்கூடாதுன்னாக்கா பசுமாட்டோட காதில் சொல்லிட்டாக்கா அது பலிக்காதுன்னு எப்போவோ அது ஒரு வழக்கம், கிராமத்து வழக்கம். இதை போய் நெஜம்னு நம்பிக்கிட்டு என்ன பண்ணுறாங்க சில பேர், கோவிலில் போய் நந்தி காதில் இந்த மாதிரி எனக்கு இந்த கஷ்டம்லாம் இருக்குன்னு. இதை பாருங்க, அவரே தியானத்தில் பரமேஸ்வர தியானத்தில் இருக்கிறது அவருடைய வாகனம். நந்திகேஸ்வரருங்கிறவர் நம்மளுக்கு ஒரு குரு மாதிரி, இறைவனடை அடைவதற்கு அவர் தான் ஒரு குரு மாதிரி. அவர்கிட்ட போய் நம்ம கஷ்டத்தை சொல்லுவானே, அவங்கவங்க வாங்கிட்டு வந்திருக்கோம் பாருங்க, வரோம் பிறக்கும் போதே பாப்ப புண்ணிய மூட்டையை தூக்கிட்டு வந்திருக்கோம். பாவத்தையும் அனுபவிக்கணும், புண்ணியத்தையும் அனுபவிக்கணும், நல்லதையும் அனுபவிக்கணும், கெட்டதையும் அனுபவிக்கணும். அதுதான் வாழ்க்கை. அப்படியே அலை இப்படி மாறி மாறி தான் வரும். அது புரியாமல் நந்தி காதில் போய் சொல்கிறது தப்பு. அப்புறம் ஒரு தடவை நான் கோவிலெல்லாம் கோச்சிக்கூடாதுன்னு நினைப்பேன். ஆனால் ஒருத்தரை ரொம்ப சத்தம் போட்டேன். என்ன தெரியுமா, சண்டிகேஸ்வரருக்கு இவர் மேலே போட்டிருந்த துண்டுலேருந்து ஒரு நூலை எடுத்தார், சாமி மேலே போட்டார். நான் சொன்னேன், இப்போ என்னையா பண்ணீங்க அப்படின்னு. அப்படி போட்டால் புது துணி வருமா? புது துணி இப்படி இங்கே நீ கட்டின்றிருந்த நூல் வெட்டி அதில் போட்டாக்கா வராது, நீ கடையில் போய் வாங்கினா வரும் போ அப்படின்னு. என்னம்மா கோச்சுக்கிறீங்க, எல்லாரும் பண்ணுறாங்கன்னு. எல்லாரும் பண்ணுறாங்கங்கிறதுக்கு தான் நீங்கள் பண்ணுறீங்க. இங்கே நமஸ்காரம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு அம்மா பண்ணினா கூடவே எல்லாரும். இந்த சாஞ்சா சாயற பக்கம் சாயற செம்மறி ஆட்டு புத்தி வேண்டாம். கோவிலுக்கு போகிறது இதுதான் முறைங்கிறத வீட்டில் இருக்கிறவங்க தெரிஞ்சுக்கணும். ரொம்ப நேரம் மற்றதெல்லாம் படிக்கிறீங்களே, இந்த இந்த எது முறைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கை கால் கழுவிட்டு அப்புறமா கோயிலுக்குள்ளே போகணும், மனசு சுத்தமாக போகணும், திருநீர் வச்சுக்கணும், இப்படி எத்தனையோ இருக்குது. அப்புறம் இப்போ பெருமாள் கோவில் பிரசாதம்னா வாங்கி சாப்பிட்லாம், அங்கே சாப்பிட்டாக்கா அது தப்பு இல்லைம்பாங்க. சிவன் கோயில் பிரசாதம் சாப்பிடக்கூடாதும்பாங்க. ஆனால் அங்கே கடைக்காரன் என்னை திட்டுவான், அதனால் அங்கேயும் வாங்கி சாப்பிடுங்க. இந்த திருநீரை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாதும்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டால், இந்த திருநீரோ திருமண்ணோ எதை குறிக்கிறது தெரியுமா? இப்போ நான் ஒரு எதிராளியை பார்க்குறேன், அவனுடைய நெத்தியில் நிறைய விபூதி பூசியிருக்கான்னா, அடே மனுஷா, உன்னுடைய உடம்பு ஒரு நாள் எரிக்கப்பட்டு அவன் நெத்தியில் இருக்கிறதே விபூதி சாம்பல் அப்படித்தான் ஆகும். அதனால அதுக்குள்ளே இறைவனை பற்றி நினச்சிக்கோ அப்படிங்கிறத காட்டுறதுக்காகத்தான் எதிராளி நெத்தியில் விபூதியை பார்க்கிறோம். திருமண் பார்க்குறோம். திருமண், நீ என்ன ஆக போகிற? கடைசியில் ஒரு ஆறடி நிலத்தில் மண்ணோடு மண்ணாக நீ போக போகிறாய். இதுதான் தத்துவம். நீ அதுக்குள்ளே இறைவனை கும்பிடு, நல்லது செய்ய, நல்லதே பேசு. இதை புரிஞ்சுக்காம அவங்க நாமம், இவங்க விபூதி, இதில் ஒரு சண்டை தேவையே இல்லை. இது எல்லாமே நம்மளுக்கு வாழ்க்கையின் அனித்தியத்தை காட்டுவதற்காக முன்னோர்கள் வச்சிருக்கிறாங்க. இன்னும் கோவிலில் இந்த எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு ஒரு விளக்கு போடுறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு குரு சொன்னார், அது எப்போ பட்ட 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 பட்டான்னு வெடிக்கிறதோ அது குடும்பத்துக்கு நல்லது இல்லைன்னு. இது யாரோ ஜோசியன் சொன்னாங்கிறதுக்காக எலுமிச்சம்பழத்தில் ஈரம், அதில் போய் நீ எண்ணெயை விட்டு திரி ஏற்றி வேண்டவே வேண்டாமே. அகல் விளக்கில் ஏற்றி, அதுவும் எங்கே ஏற்றணுமோ அங்கே ஏற்றணும். சனீஸ்வர பகவானை நேர நின்று கும்பிடக்கூடாது, அவருடைய நேர்பார்வை படக்கூடாது. ஆனால் ஜாதகத்தில் அவருடைய நேர்பார்வை இருந்தால் நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஆக நிறைய மூட நம்பிக்கைகள் தான் இப்போ கோவில் வழிபாட்டில் இருக்குது. அந்த இன்னொன்று சொல்லுவாங்க, அந்த சிவபெருமான் கோவிலில் வர விபூதியை அப்படியே நெத்தியில் இட்டுட்டு பாக்கிய வயிற்றுல தடவிக்கிடுவாங்க. கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு தட்டிட்டு போ அப்படிம்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டால், நந்திகேஸ்வரா நான் இங்கேருந்து ஒன்றுமே எடுத்துன்னு போலடா, உன்னுடைய அருளை தவிர நான் ஒன்றுமே எடுத்துன்னு போகல, விபூதி கூட நான் எடுத்துன்னு போகல, பார்த்துக்கோ, நீ கணக்கு தப்பாக எழுதிடாத அப்படிங்கிறதுக்காக. இதெல்லாம் விளையாட்டாக எங்களுக்கு எங்களுடைய பாட்டி காலத்தில் கோவில்களுக்கு அழைச்சிட்டு போகிற முறையோட அதெல்லாம் சொல்லி கொடுத்ததுனால இன்றைக்கி நான் உங்களோட இந்த ஆன்மீக கிளிட்ஸில் இத்தனை விஷயமும் பேசுகிறேன். ஒரு பாட்டியாக பேசுகிறேன்னு வச்சுக்கோங்களேன். பேத்திமார்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து சொல்லுங்கள். குழந்தைகள்னு வீட்டில் பிறந்தாலே அது நல்ல மரப்பாச்சி மாதிரி இருக்கும். அப்படின்னா நல்லா கருப்பாக இருக்கும். ஆனால் அதுக்கு கண்ணில் அப்படியே மையிட்டுட்டு மையிடுற போது ஒரு சத்தம் போடுவாங்க. நம்ம நாட்டில் மட்டும்தான். நான் அமெரிக்காவில் போய் இப்படியெல்லாம் எங்களுக்கு எங்கள் ஊரில் மையிடுவாங்கன்னு சொன்னதுக்கு விழுந்து விழுந்து சிரித்தாங்க. எல்லாரும் செஞ்சு பார்த்தாங்க, ஒருத்தருக்கும் வரல. கேட்டிருக்கீங்கல்ல? இப்படி குழந்தைய வச்சுக்கிட்டு இப்படி கண்ணில் மையிட்டுட்டு அந்த க மையை வச்சு குழந்தைக்கு ஒரு கருப்பு புள்ளி வைப்பாங்க. எதுக்குன்னு கேட்டாக்கா, அப்பா திருஷ்டி என் குழந்தைக்கு நல்லண்ணி பாப்பா அப்படிம்பாங்க. அப்படின்னா நல்ல கருப்பு பையன், ஆனால் அழகு அப்படி. அந்தந்த தாய்க்கு அவரவர் குழந்தையே அழகு. எப்படி பாருங்க இறைவன் வச்சிருக்கான். அந்த உலகத்திலேயே ஒரே ஒரு அழகான குழந்தை தான், அது ஒவ்வொரு தாய்கிட்டையும் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்களே. இந்த குழந்தைகளுக்கு ஏன் திருஷ்டி சுற்றுறாங்க? அந்த ஒரு கேள்வி எல்லாரும் என்னை கேட்குறாங்க. அம்மா நீங்கள் நீங்களே எதுக்குமா கையில் கயிறு கட்டியிருக்கீங்க அப்படிம்பாங்க. காசி கயிறு யாரான்னு கொடுத்தாக்கா அதை கட்டுவோம் இல்லையா? குழந்தைங்களுக்கு அருணா கயிறு கட்டணும். அது ஒரு கருப்பு கயிறு. அது எதுக்குன்னு கேட்டாக்கா அதுவும் திருஷ்டி வராமல் இருக்கிறதுக்கு அப்படிம்பாங்க. இந்த திருஷ்டி புள்ளி வைக்கிறதும் அதுதான். Anything to sort of distract your concentration. ஒரு குழந்தை ரொம்ப அழகாக இருக்குன்னு அது அப்படியே பார்த்தா அப்பா அப்போவே உரு உரு உருன்னு பார்த்தா அந்த கிழவி அதுதான் என் குழந்தைக்கு ஜுரம் வந்துடுத்தும்போம் இல்லையா?
இப்போது ரெய்க்கி ரெய்க்கிலையும் என்ன பண்ணுறாங்க, உப்பு தண்ணி வச்சு அதில் இப்படியே சுற்றி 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 அந்த தண்ணியில் வைக்கிறாங்க, உங்களுடைய நோய் இறங்கும் அப்படிங்கிறாங்க. நம்ம நாட்டில் என்ன பண்ணாங்க, ஒரு ஆச்சரியமான விஷயம் நான் சின்ன வயசில் பார்த்து வியந்தது என்ன தெரியுமா? ஒரு தாம்பாளத்தில் தண்ணி, தண்ணியில் மஞ்சப்பொடி போடுவாங்க. அப்புறம் பாட்டி கொஞ்சோண்டு சுண்ணாம்பு தண்ணி எடுத்துன்னு வா அப்படிம்பாங்க. அந்த சுண்ணாம்பு தண்ணியை கொண்டு அதில் விட்ட உடனே அந்த மஞ்சளும் தண்ணியும் சுற்றி வரும்போதே அழகாக ரெட்டாகிடும். அதுதான் நம்ம ஆர்த்தி அப்படிங்கிறோம். திருஷ்டி எடுக்கிறதுக்கு இது ரெண்டை விட வேறு எதுவுமே சிறந்தது இல்லை. அதில் ஒரு சின்ன மண் அகல்ல ஒரு கற்பூரத்தை வைப்பாங்க. வச்சு இந்த பிள்ளைங்களெல்லாம் உட்கார வச்சு இதுகளுக்கு சுற்றி கொண்டு போய் அந்த ஆரத்தி சகப்பு தண்ணியை எல்லாருக்கும் பொட்டு வச்சுட்டு கொண்டு போய் வடக்கு பக்கமாக அதை எடுத்துகிட்டு போய் வாசலில் கோலத்தில் கொட்டிடுவாங்க. இதே சாமியில் இப்போ இந்த சாமி உள்ள நான் ஆரத்தி எடுத்தேன்னு வச்சுக்கோங்க, அது இங்கேயே வைக்கணும், அதை போய் வாசலில் கொட்டுறது இல்லை. மனிதர்களுக்கு திருஷ்டி சுற்றினால் அது வாசலில் போய் கொட்டலாம். அதுக்கு மேலே என்ன பண்ணுவாங்க, இப்போ நானே சின்ன வயசில் பாட்டெல்லாம் பாடிட்டு வரும்போது எங்கள் பாட்டி ஒரு நிமிஷம் இரு அப்படிம்பாங்க. என்னன்னு கேட்டாக்கா உப்பு, கல் உப்பு, மிளகா எல்லாத்தையும் ரெண்டு கை கடுகு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து உட்காந்து என்னமோ சொல்லுவாங்க, நாய்க்கண்ணு நரிக்கண்ணு நோரக்கண்ணு நொல்லுக்கண்ணு என்னெல்லாமோ சொல்லிட்டு அப்படிம்பாங்க. ஐயா துப்ப சொல்கிறேன்னு, துப்பாத துப்புன்னு சொல்லு அப்படிம்பாங்க. இதை கொண்டு போய் அதுக்குன்னு குமட்டியில் நெருப்பு பண்ணி வச்சுருப்பாங்க. அதில் போட்டால் பட பட படான்னு வெடிக்கும். எப்படியும் கடுகு வெடிக்கும், மிளகா வெடிக்கும், உப்பு வெடிக்கும். ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பத்தியா எவ்வளவு திருஷ்டி பாரு அப்படிம்பாங்க. சில நாளைக்கு வெடிக்காது, அது அந்த மிளகாலாம் ஈரமாக இருக்குமா இருக்கும், யாருக்கு தெரியும். அப்போ இல்லை பாரு வெடிக்கவே இல்லை, ரொம்ப திருஷ்டி அப்படிம்பாங்க. இப்படின்னாலும் திருஷ்டிம்பாங்க, அப்படின்னாலும் திருஷ்டிம்பாங்க. ஆக மொத்தம் எனக்கு என்ன நிம்மதின்னு கேட்டால், அப்பாடா இன்னைக்கு திருஷ்டி சுத்தி போட்டாச்சு, எந்த கண்ணும் நம்மளை தாக்காது. இது எல்லாமே நம்பிக்கை, மைண்ட் செட். திருஷ்டிங்கிறது படலாம், கல்லெறி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படிம்பாங்க. கண் பார்வையில் திருஷ்டி இருக்கதா இருக்கும். சில பேருக்கு வைத்தறிச்சலோடு பார்த்தாங்கன்னாக்கா அப்பாடா நல்லா இருக்கிறாங்கப்பானாக்கா அடுத்த நாளைக்கே எங்கேயா தடிக்க விழுந்து காலை உடச்சிப்போம். இதுவும் நடக்கும். ஆனால் இந்த மூட நம்பிக்கைக்கு ரொம்ப வாழ்க்கையில் நீங்கள் இடம் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எதுக்கடி இதுலேயே தான் இருப்பீங்க. அவங்க பார்க்குறாங்க கண்ணு இது இதனால தான் ஆகிப்போச்சு. அப்போ உங்களுக்கு வாழ்க்கையில் என்றைக்கு நீங்கள் முன்னேறுறது? விஞ்ஞானத்தையும் பாருங்கள், மெய்ஞானத்தையும் பாருங்கள். மெய்ஞானத்தோட உண்மையை தெரிஞ்சுக்கங்க, விஞ்ஞானத்தோட ரியாலிட்டியை புரிஞ்சுக்கங்க. அதெல்லாம் இல்லாமல் அஜ்ஞானத்தில் மூழ்காமல் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக ஆக்கிக்கணும். இன்னும் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுனாக்கா எப்போவா இருந்தாலும் ஆன்மீக Glitz நேயர்களுக்கு நான் பேச தயார். நீங்கள் கேட்க தயாரா? இப்போ என்னோட பூஜை உள்ள பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே குடும்பத்தோடு இருக்கும். விநாயகர் அழகாக சித்தி புத்தி அவளை வச்சிட்ருப்பார். அங்கே மகாவிஷ்ணு ஸ்ரீதேவி பூதேவியோட, பரமேஸ்வரன் பார்வதியை மடியிலேயே வச்சிட்ருப்பார். அதாவது குடும்பத்தோடு இருக்கிற படங்கள், சிலைகள், அதுவும் இவ்வளோடு தான், ஆறு இன்ச்சுக்கு மேலே இருக்கக்கூடாது, அதெல்லாம் வைக்கலாம். இந்த காட்டேரி, இந்த வாழை உருவிக்கிட்டு இருக்கிற க துர்க்கை, துர்க்கையெல்லாம் கும்பிடலாம், கோவிலில் போய் கும்பிடலாம். அது கூட மெயினாக இருக்கிற கோ துர்க்கை கோவிலே இருந்தால் போய் பட்டீஸ்வரன் துர்க்கையெல்லாம் பார்க்கலாம். அவள்லாம் சாந்த ஸ்வரூபி. இந்த வீட்டில் கோரமான படங்களோ சிலைகளோ வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம், இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, ஐயா உங்கள் வீட்டில் நடராஜர் படம் இருக்கா, அதான் குடும்பம் ஆடுதான். அப்புறம் கிருஷ்ணர் புல்லாங்குழல் ஊதுறாரா, அதான் குடும்பமே ஊதி போச்சு. இதெல்லாம் கிருஷ்ணரை கும்பிடாமல் இருக்க முடியுமா? அவர் கையில் புல்லாங்குழல் வச்சுக்காமல் இருக்க முடியுமா? நடராஜர்னா இந்த உலகத்தையே இயக்குறார் இல்லையா? He is the centre of cosmic, the entire cosmos. அந்த காஸ்மாஸுக்கு தலைவன், அவனை படத்தை வைக்கக்கூடாதுன்னாக்க நடராஜர்லாம் வைக்கலாம். அதாவது இப்போ இந்த கல்கத்தா காளின்னு இருக்கும், அதை மட்டும் யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, இது வேண்டாமே, ஏன்னா அவளுடைய அறிவாள்லேருந்து ரத்தம் சொட்டும், நாக்கை இவ்வளோ பெருசு தொங்க விட்டுருப்பா. நான் கல்கட்டாவில் கும்பிட்டுருக்கேன், ஆனால் அந்த சிலை அல்லது அந்த அந்த படங்கள் வீட்டில் வேண்டாம். அதாவது பயங்கரமான எந்த ஒரு படமும் வைக்கக்கூடாது. குடும்பத்தோடு இருந்தால் உங்கள் குடும்ப ஒற்றுமை நல்லாயிருக்கும். அதுக்காக முருகனுக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்கே, அப்போ என் பையனுக்கு ரெண்டு பொண்டாட்டி வருமானலாம் கேட்குறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை. அது என்ன தெரியுமா, அவர் நடுவில் இருக்கிறவர் ஞானவேல். என்ன இது வந்து ரெண்டுமே ரெண்டு சக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி, இந்த மூன்றும் சேர்ந்தது. நமக்கெல்லாம் புரிய வேண்டாமா? இச்சாசக்தி ஞான சக்தினாக்கா நமக்கு என்ன புரியும்? இது ஞானவேல், வள்ளி இவ, தேவயானை இவ அப்படின்னு சொன்னாக்க உடனே ஐயோ சாமிக்கு ரெண்டு பொண்டாட்டியா அப்படியே நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. அது இறைவனுடைய சக்தியில் ரெண்டு. இது இங் அண்ட் யாங் அப்படிம்பாங்க தெரியுமா? இன் அண்ட் யாங் அப்படின்னாக்கா இந்த ஆணும் பெண்ணும் சேர்ந்தது தான் ஒரு அர்த்தநாரீஸ்வர வடிவம். என்கிட்ட ஒரு அழகான அர்த்தநாரி சிலை வச்சுருக்கேன். காரணம் என்ன தெரியுமா? எல்லாத்துலேயும் நீயும் சமம் நானும் சமம், உயர்வு தாழ்வே கிடையாது அப்படிங்கிறத புரிய வைக்கத்தான். தயவுசெய்து உங்களுடைய பூஜை உள்ள நீங்கள் ஒரு ரிவ்யூ பண்ணணும். யாரோ கொடுத்தாங்க, அவங்க கொடுத்தாங்க, எல்லாரும் கொடுத்த படத்தையும் தயவுசெய்து வைக்காதீங்க. பாரம்பரியமாக உங்கள் குடும்பத்தில் எந்த படங்கள் இருக்கிறதோ, எது உங்கள் குலதெய்வம் படமோ, நீங்களாக புதுசாக எதாவது நல்லா இருக்குன்னா இந்த கேலண்டர் படத்தெல்லாம் எடுத்து ஃப்ரேம் பண்ணி வைக்காதீங்க. காரணம் என்ன தெரியுமா? சாநித்தியம்னு ஒன்று உண்டு, தெய்வீகம்னு ஒன்று உண்டு. அது வந்து உங்களுடைய பாரம்பரியமாக வந்த படங்களில் இருக்கும். ஒரு பழைய ராமபட்ட அபிஷேகம், அதில் கூட ராமர் கோதண்ட ராமராக நிற்கிற படம் வேண்டாம் அப்படின்னு கூட என்னுடைய பாட்டி சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டால் அவர் வில்ல வச்சுட்டு ரெடியாக சண்டைக்கு இருக்கிறார், அது வேண்டாமே, உட்கார்ந்து இருக்கிறாப்புல இருந்தால் நல்லது. இதுவும் நீங்கள் கவனிக்கணும். முக்காவாசி உட்கார்ந்துருக்கிற சுவாமி உங்கள் வீட்டில் வந்து அமருவார். நின்றுட்டு இருந்தால் அவர் எப்போ வேணால் போயிடுவார். இதே முருகன் நிற்கலாம்.
கணேசர் உட்காந்துருக்கணும். இதெல்லாம் ஒருத்தர் சொல்லி தான் நமக்கு தெரியும். நமக்கு இதெல்லாம் அடுத்த ஒரு தலைமுறை என்ன ஆச்சுன்னு கேட்டாக்க, இந்த பல விஷயங்களில் மனசை செலுத்தி எது முறைங்கிறத மறந்து போயிட்டோம். தயவுசெய்து நீங்கள் ரிவ்யூ பண்ணிவிட்டு பாரம்பரியமாக உங்கள் வீட்டில் வச்சுருக்கிற படங்களை வைங்க. நீங்கள் எந்தெல்லாம் கோயிலுக்கு போகிறீங்களோ எல்லா படத்தையும் கொண்டு வந்து சாமி உள்ள பூரா வச்சிடாதீங்க. அடுத்த தலைமுறை அதே மாதிரி இந்த குங்குமம் விபூதியெல்லாம் அப்பப்போ விசர்ஜனம் பண்ணிடணும். அது பார்த்திங்கன்னா சில பேர் வீட்டில் பை நிறையா போட்டு வச்சுருப்பாங்க, அதில் செக்காம்பூச்சி இருக்கும். தேவையா? உங்கள் வீட்டு தெய்வம் தான் உங்களை காப்பாற்றும், உங்கள் குல தெய்வம் தான் உங்களை காப்பாற்றும். இதில் நீங்கள் ஸ்ட்ராங்காக நம்புங்க. இல்லை சாமி படமே வேண்டான்னாலும் பரவாயில்லை. ஏன் தெரியுமா? எல்லா இடத்துலையும் இருக்கா. உங்கள் மனசில் முதல்ல உட்கார வைங்க சாமியை, அப்புறம் பூஜை உள்ள பார்க்கலாம். சாமி இருக்கோ இல்லையோ ஒரு விளக்கு மட்டும் ஏற்றுங்க. ஏன்னா அவன் ஒளிமயமானவன். நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நானவின் விச்சையும், நமச்சிவாயவே நானவென்று ஏத்துமே, நமச்சிவாயவே நல்வழி காட்டுமே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவேன்னு சொல்லியிருக்க. நல்ல அகத்து விளக்கு. அது வந்து ஒரு நாராயணனும் அப்படித்தான், நாராயணனும் ஞான சுடர் தான். ஆக மொத்தம் தெய்வத்தை மனசில் நீங்கள் ஒளியாக நீங்கள் பார்க்கணுமே தவிர, இந்த புறத்தில் இடம் இருக்கோ இடம் இல்லையோ ஒரு ஆயிரத்தெட்டு சாமியை வச்சுட்டு எந்த சாமியை கும்பிடுவீங்க? ஒன்றே ஒன்று நல்ல தெய்வம். அப்படி குல தெய்வமும் சரி, உங்களுக்கு பிடிச்ச தெய்வமும் சரி, உங்கள் பூஜை உள்ள கூடின வரைக்கும் லெஸ் பிக்சர்ஸ், லெஸ் ஐடல்ஸ், ஒரு குறிப்பிட்டதை வச்சுக்கோங்க, அதோட போகும். அது கண்டிப்பாக அருள் வழி காட்டும். நான் இது சொல்கிறது வந்து அனுபவத்தில் சொல்கிறேன். நன்றி.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள். ஒரு தெய்வீக அனுபவம்.
Hundred percent placement கேரண்டியுடன் BCom, B C A, B B A, B S C படிக்க J N N College of Arts and Science, Chennai.
புனித மந்திரங்கள், ஆத்மார்த்தமான ஆன்மீக பாடல்கள் மற்றும் ஊக்கமளிக்கும் bakthi கதைகள் இப்போது உங்கள் விரல் நுனியில். ஆலயாவை டவுன்லோட் செய்து உங்கள் ஆன்மீக பயணத்தை இன்றே தொடங்குங்கள். ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் இப்போது அவைலபிளாக உள்ளது.